திருப்பூரில் தனியாருக்கு சொந்தமான குடோனில் மழை நீர் புகுந்ததால் பல லட்சம் மதிப்பிலான இயந்திரங்கள், நூல்கள் சேதமடைந்துள்ளன. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்போம். முழு விவரங்கள் என்ன அருண்குமார், விவரிங்க.
வணக்கம். திருப்பூர் மாநகர பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கோன் வைண்டிங் நிறுவனத்தில் மழைநீர் புகுந்ததால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் அதிகாலை வரை கனமழையானது பெய்து வந்தது. இதன் காரணமாக மாநகர் மாவட்ட பகுதியில் பல்வேறு இடங்களில் மழைநீர் குடியிருப்பு பகுதியில் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தியது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் கொங்கு மெயின் ரோடு பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான கோன் வைண்டிங் நிறுவனத்தில் மழைநீர் புகுந்தது. இங்கு ஏராளமான நூல் கோன் வைண்டிங் மிஷின்கள் பயன்பாட்டில் இருந்து வந்தது. கனமழை காரணமாக அதிக அளவில் தண்ணீர் குடோனுக்குள் புகுந்து வைண்டிங் மிஷின் மற்றும் நூல் கோன்கள் தண்ணீரில் மூழ்கியது. தண்ணீர் வெளியே செல்ல வழி இல்லாத காரணத்தினால் மிஷின்கள், கோன்கள் தண்ணீரில் மிதந்த வண்ணம் காணப்பட்டது. சுமார் 10 டன் வரையிலான நூல் கோன்கள் இந்த மழையினால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இயந்திரங்கள் தண்ணீரில் மூழ்கியதால் அதை பழுது பார்ப்பதற்கு ஏராளமான செலவு செய்ய வேண்டியிருக்கும் எனவும், நீரில் மூழ்கிய நூல் கோன்கள் பல லட்சம் மதிப்பில் இருக்கும் என உரிமையாளர் வேதனை தெரிவித்தார்.
தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.